பேய்பாஸ் வீட்டில் பத்திரகாளிக்கு வழங்கிய டெலிபோன் பூத் மூலியமாக பத்திரகாளி உருவத்தில் ஒரு மர்ம பேய் அவள் போல் நடித்த நபர்களை ஒவ்வொருத்தராக தேடி தேடி அழித்து விடுகிறது. பின்னர் கடைசியாக பத்திரகாளி குடும்பம் இருக்கும் வீட்டிலும் அந்த மர்ம பேய் நுழைந்து விடுகிறது. இக்காட்சிகளை டிவியில் பார்த்த பத்திரகாளி பரிதவித்து விடுகிறாள்.
எலா பேய் பாஸ், தயவு செஞ்சு கெஞ்சி கேக்குறல்ல, தயவு செஞ்சு என் குடும்பத்தை விட்டுரு. அம்மா, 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 அம்மா.
ஏய் சுக்கி, சுக்கி, எங்கட்டி இருக்கா?
எட்டி வள்ளி, நான் இங்க தான் இருக்கேன். என்ன இங்க அம்மா இருந்த மாதிரி இருந்துச்சு, அம்மைய காணோம்.
ஏய், நீ இங்க தான் இருக்கியா? உன்னை எங்கெல்லாம் தேடுறது? வீட்டுக்கு வெளியில ஏதோ அமானுஷ்யமா சத்தம் கேக்குதா, அதனால எல்லாரும் ஒட்டுக்கா இருக்கலான்னு பாட்டி சொல்ல சொன்னாவ.
ஆ, நீ போடி வள்ளி, நான் வரேன்.
ஆ, சீக்கிரம் வந்து சேரு.
ஒண்ணுமே புரியலையே.
எட்டிய குருவி கூடு மண்டை, அங்க என்ன கப்பலா கவுந்து போச்சு? கன்னத்துல கைய கொடுத்து என்னட்டி யோசிச்சிட்டு இருக்கா?
இல்லடி வள்ளி, இப்போதான் கொஞ்ச நேரம் முன்ன நம்ம அம்மா திரும்பி நின்னு அழுதுட்டு இருக்கிற மாதிரி பார்த்த முட்டி. ஒரு நிமிஷம், அப்ப ஒருவேளை நம்ம அம்மைக்கு ஏதாச்சும்,
நம்ம அம்மைக்கு ஒண்ணும் ஆயிருக்காதடி, நீ எதுவும் பேசாத. சீக்கிரம் வா.
வெளியில வேற ஏதோ சத்தம் கேட்டுக்கிட்டே கிடக்கு. இந்த பிள்ளைவ ரெண்டு எங்க போனாலுவ? ஏ அம்மா, பேத்திவளா?
ஆ, வந்துட்டோம் பாட்டி.
இப்படி ராத்திரி நேரத்துல சொல்லாம புள்ளாம எங்கேயும் போவாதியப்பு. அச்சச்சோ.
என்ன அச்சச்சோ? என்னடி அச்சச்சோ, என்னாச்சு?
எட்டி வள்ளி, பாத்ரூம் லைட் ஆஃப் பண்ண மறந்துட்டேன். ஏய், நீ தானே பாத்ரூம்ல இருந்து கடைசியா வந்தா, நீ தான் லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்திருக்கணும்.
எட்டிய குருவி கூடு மண்டை, டைட்டானிக் கப்பல் கவுந்த மாதிரி கன்னத்துல கையை கொடுத்துட்டு நீ தானே கடைசியா வந்தா, நீ தான் லைட் ஆஃப் பண்ணிருக்கணும்.
இல்ல, நீ தான் ஆஃப் பண்ணிருக்கணும்.
இல்ல, நீ தான் ஆஃப் பண்ணிருக்கணும்.
இல்லவே இல்ல, நீ தான். நீ தான்.
நீ தான்.
என் மக்கா, சண்டை போடாதியம்மா. யாராச்சும் ஒருத்தர் போய் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு வாங்க.
எப்பா, இவ தான் கடைசியா வந்தா, இவ தான் லைட் ஆஃப் பண்ணணும்.
அடிய குருவி கூடு மண்டை, இப்போ யாரு பொய் சொல்றாவளோ அவிய இந்த பரீட்சையில கோழி முட்டை தான் வாங்குவாவ. ஆ, ஒரு நிமிஷம், இல்லனாலும் நீ கோழி முட்டை தானே வாங்குவா.
ஏ, so tensions of the party.
சரி மக்கா, பார்த்து போமா. அவ லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்துருவா. நாம படுத்து தூங்குவோம் வாங்க.
ஏ அடியே பள்ளி அக்கா. என்ன மறுபடியும் அம்மா தெரியறாவ? பள்ளி. அடச்ச, வேண்டாம் வேண்டாம், எல்லாரும் படுத்து தூங்கி இருப்பாவ. என்ன அதுக்குள்ள அம்மைய காணோம்? அம்மா இங்க தானே இருந்தாவ, அதுக்குள்ள எங்க போனாவ? என் புள்ள. கதவை திறக்க முடியலையே. அட கடவுளே, இப்போ என்ன செய்யறது? ஒரு நிமிஷம். இந்த ஒட்டுமொத்த பிரச்சனையும் மொத மொத நான் போன பயன்படுத்தினதுக்கு அப்புறம் தான் வந்துச்சு.
இந்த டெலிபோன் பூத் மூலியமாக உங்களுக்கு பிடித்த நபர்களிடம் பேசிக்கொள்ளலாம். ஆனால் போன் பூத்தில் உள்ள டெலிபோனை உங்களால் வெறும் 3 முறை மட்டுமே பயன்படுத்த முடியும்.
ஹலோ, யாருங்க நீங்க? சாமுவேலா? ஐயோ சாரிங்க, ராங் நம்பரு. என் பிள்ளைகளா, சீக்கிரம் எப்படியாச்சும் போன எடுங்க மக்கா. அப்பா, அலாரம் கிளாக் அடிக்குது, ஆஃப் பண்ணுங்கப்பா. டீச்சர், நீங்களாச்சும் எப்படியாச்சும் போன எடுத்துருங்க.
அப்படின்னா இந்த டெலிபோன் பூத்தை உடைச்சிட்டோம்னா பிறகு நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. என்னையோட இந்த டெலிபோன் பூத்தை அடிச்சு உடைச்சிடுறேன். ஏய்! என்ன, யாரோ பின்னாடி நின்னு கத்துன மாதிரி இருந்துச்சு. ஏம்மா பேத்தி, இன்னுமா லைட் ஆஃப் பண்ணிட்டு இருக்கறா? ஆ, இதோ வந்துடுறேன் பாட்டி. லைட் ஆஃப் பண்றதுக்கு இம்புட்டு நேரமாப்பு, சீக்கிரம் லைட் ஆஃப் பண்ணிட்டு வாமா. ஆ, இதோ வாரேன் பாட்டி. ஏ அம்மா, ஒரு வழியா டெலிபோன் பூத்து அழிஞ்சிட்டு. ஆனா டிவியும் சேர்ந்து அழிஞ்சிட்டு. சந்தோஷம் போ. ஒரு வழியா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிட்டு. இப்படி ஒவ்வொரு ராத்திரியும் இந்த பேய் பாஸ் வீட்டுல என்னடிதான் சமாளிக்க போறனோ. எம்மாடி, என்னது இது? என்ன புகை இது? இந்த புகைய சுவாசிச்சா ஒரே மயக்கமா வருது. ஒருவேளை மயக்க மருந்து கலந்திருக்கானுங்களா? இந்த புகைய இதுக்கு முன்னாடி. ஏ அம்மா, என்ன காருக்குள்ள புகை அடிச்சு விடுறானுவ? எம்மாடி, எங்கேயோ பேய் பஸ்ன்னு சொல்லி கடத்திட்டு போறானுவலாட்டுக்கே. நான் மொத முறை இந்த பேய் பஸ் வீட்டுக்கு வர்றப்ப மயக்க மருந்து அடிச்சானுவ, இப்போ எதுக்கு அடிக்கிறானுவ? அப்படின்னா பேய் பஸ் வீட்டுல புதுசா ஆளுங்க வாரானுவளா? அதுக்குள்ள விடிஞ்சிட்டா.
ஹலோ அண்ணாச்சி, சொல்லுங்க அண்ணாச்சி.
இலே, என்னடா வீட்டுக்கிட்ட போயிட்டியலா?
ஆ ஆ, அவிய வீட்டு முன்னதான் இருக்கோம் அண்ணாச்சி.
ஏலே, நான் சொன்ன விஷயம்லாம் உனக்கு நல்லா ஞாபகம் இருக்குதுல்ல?
ஆ ஆ, நல்லா ஞாபகம் இருக்கு அண்ணாச்சி.
இங்க பாருங்களே, இனி என்ன செய்வியலோ ஏது செய்வியலோ தெரியாது. இனி அந்த காக்கா 1 லட்சம் ரூபா பணத்தை அவிய வீட்டு முன்னாடி வந்து தூக்கி போடக்கூடாது.
ஆ ஆ, புரிஞ்சுது அண்ணாச்சி, அப்படியே செஞ்சிடுறோம். ஏலே, அந்த காக்கால வந்துட்டுன்னு நினைக்கிறோமுடே. இன்னைக்கு அந்த காக்காவ.
ஏ ஆண்டவா, என்ன ஏதோ துப்பாக்கி வெடிக்கிற சத்தம் கேக்கு? எடே எடே, வீட்டு முன்னாடி நின்னு துப்பாக்கி வச்சு என்னடா செஞ்சிட்டு இருக்கிறியா?
பார்த்தா தெரியல, உங்களுக்கு பணத்தை கொண்டு வந்து கொடுக்கிற காக்காய துப்பாக்கிய வச்சு சுட்டு பொசுக்கிட்டு இருக்கிறோம்.
ஏ பாவி பயலுவலா, எதுக்குடா இப்படி செஞ்சிட்டு இருக்கிறியா? அந்த காக்காய சுட்டு பொசுக்குனீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய பணம் எப்படிடா வரும்?
எங்களுக்கு பணம் வரலனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு சுலபமா கிடைக்கிற பணம் வரக்கூடாது.
என்னது? அட பாவி பயலுவலா, இப்படி கை நெஞ்சக்காரனா இருக்கீங்களே. பணத்தை கொண்டு வர ஒரு காக்காய்க்காக பூரா காக்காயை சுட்டு பொசுக்கிறீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
அப்படின்னா இன்னைக்கு வர வேண்டிய 1 லட்சம் ரூபா வராதா? அப்படின்னா கடனை நாம எப்படி அடைக்க போறோம்?